பெட்ரோல் அடிக்க தேவையில்லாத பைக் வித்து கொண்டிருக்குன்னா நீங்க பெட்ரோல் அடிக்காம ஓடி தெரியுங்க. புகை பரிசோதிக்க தேவையில்லை. புகை பரிசோதனைக்கு துட்டே தேவையில்லை. ஏன்னா புகையே வராது.
KYC V5 தான் இது மாடல். ஸோ இது வந்து full and full electric, petrol hybrid ஒன்றும் இல்லை, full and full electric.
David Peiris குரூப்பால பெண்களுக்கான த்ரீ வீலர் டிரைவர்ஸ் லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை தொடங்கி இருக்கிறோம். பெண்களுக்கு வந்து நாங்கள் காசு போட்டு முதல்ல
இது எக்கோ மோட்ல இருக்கு. நீங்க அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. திரும்ப நார்மலா ரேஸ் பண்ணா
இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ ஓடி பார்த்தனா நல்லா சொஃப்டா இருக்குது. மஹிந்திரா கம்பெனிகிட்ட.
பெட்ரோல் அடிக்காம மோட்டர் சைக்கிள் ஓடலாம். அதோட 50,000 கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பெட்டி செல்லுங்கள். 50,000 யாராவது கொடுத்தா வேணாம் விடுவானோ. 50 நாள் கஷ்டப்பட்டு உழைக்கணும்.
கிட்டத்தட்ட ஃப்ரீன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இது சார்ஜ் போற பாயிண்ட் எல்லாம் எங்களோட இருக்குது. கேர்ள்ஸை ப்ரொமோட் பண்றது தான் வச்சுக்கலாம்.
பறக்கிற மாதிரி இருக்கு.
அது 32,50,000 ரூபா இந்த ஆட்டோனுடைய விலை. இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா
ஸோ எக்கோ மோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280லேருந்து 300 கிலோமீட்டர் காட்டிலும் ரேஞ்ச் ஒன்று தருது.
ஓகே.
ஸோ சீட்டிங் கெப்பாசிட்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா
இதில் பார்த்தீங்கன்னா எவல்யூஷன் ஓட்டோ என்ற பேரில் எலக்ட்ரிக் ஆட்டோக்கள், எலக்ட்ரிக் மோட்டார் பைக்குகள் எல்லாம் நிற்கிது. பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பைக்கில் பார்த்தீங்கன்னா பெரிய பைக்கில் இருக்கு பாருங்க. நாங்கள் ஒரு மாதிரி பெரிய பைக்கெல்லாம் இருக்குது. அதை விட வளமையாக வர மாதிரி ஸ்கூட்டி மாடல் எல்லாம் இருக்குது. என்ன வேணும் காய்ச்சி பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா KYC என்ற பேரில் ஒரு எலக்ட்ரிக் வேன் இருக்குது. இதை பற்றி மேல் விவரங்களை காய்ச்சி பார்ப்போம்.
ஸோ இது வந்து ஒரு சைனீஸ் பிராண்ட் KYCன்றது. KYC V5 தான் இது மாடல். ஸோ இது வந்து full and full electric, petrol hybrid ஒன்றும் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரிக்.
Okay.
ஒரு சிங்கிள் சார்ஜுக்கு வந்து 280லேருந்து 300 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடலாம்.
நம்மளா அந்த ஒரு பேட்டரி சார்ஜ் ஆக எவ்வளோ டைம் ஆகும்?
நீங்கள் டொமஸ்டிக்காக சார்ஜ் பண்ணுறா 10லேருந்து 12 மணி நேரம் மட்டும் வீட்டில் சார்ஜ் பண்ணுறா. அது ஒரு சார்ஜிங் ஸ்டேஷனில் நீங்கள் சார்ஜ் பண்ணுறா வந்து 40 நிமிடத்துக்கு குறையாதான் டைம் ஒன்று எடுக்கும் ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு.
நம்மளோட பேட்டரிக்கெல்லாம் வாரண்டி இருக்கா?
பேட்டரிக்கு வந்து 5 வருஷம் வாரண்டி, 5 வருஷம் அல்லது 2 லட்சம் கிலோமீட்டர் காட்டிலும் கம்பெனி வாரண்டி இருக்கு.
ஃபுல்லாக வந்து நாங்கள் இன்டீரியர் பார்ப்போம்.
ஸோ இப்போ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு டீக் வுட் செட்டப் பண்ணி தந்திருக்காங்க. இது வந்து இப்போ வார இப்போ அப் டு டேட் டிசைன் ஒன்று தான் இருக்குது. உங்களுக்கு சேஃப்டி வைஸ் வந்து இன்னைக்கு ஒரு ஏர் பேக், டிரைவருக்கு ஒரு ஏர் பேக் வருது. அது மட்டும் இல்லாமல் டுவல் லைன் ஏசி வருது.
அண்ட் நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரை பார்த்துக்கொண்டீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் வந்து உங்களுக்கு பேட்டரி மோட்டருக்கு உண்டான எல்லா இதையும் வந்து ஃபால்ட்டையும் வந்து காட்டி தரும். உங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் சென்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எவ்வளோ ரேஞ்ச் போகலாம், இப்போதைக்கு ஈகிற சார்ஜ் 8 கிலோமீட்டர் போகலாம். உங்களோட ஸ்பீட், எவ்வளோ பவர் யூஸ் பண்ணுறீங்க, எவ்வளோ பேட்டரியிலேருந்து பவர் அவுட்புட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பிரேக் எவ்வளோ ப்ரெஷர் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க எல்லாம் காட்டும்.
எல்லாம் காட்டுமே. ஓகே
அது போக உங்களுக்கு டயர் ப்ரெஷர் சென்சர் அதையும் பார்த்துக்கொள்ளலாம் இது இங்கே இருந்து. அது இல்லாமல் 3 மோட் டிரைவிங் மோட் வருது.
ம்
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் டிரைவிங் மோட் இங்கே வருது வந்து இங்கே ஸோ இங்கே வந்து எக்கோ மோட் உண்டு, ஸ்போர்ட் அண்ட் நார்மல்.
ரைட் ரைட்
ஸோ அது 3 மட்டும் தான் வருது. ஸோ எக்கோ மோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 280லேருந்து 300 கிலோமீட்டர் காட்டிலும் ரேஞ்ச் ஒன்று தருது.
Okay okay.
So seating capacity வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து 11 சீட்டர் காட்டிலும் போகலாம்.
11 ஹையஸ்ட் மாதிரியே இருக்கும்.
11 11 சீட்டர் வரைக்கும் போகலாம்.
இப்போ இது வந்து சார்ஜ் பண்ணுறேன்டா வேறு எங்கே சார்ஜ் பண்ண போய் சார்ஜ்.
இப்போதைக்கு வந்து ஐலாண்ட் வைட் வந்து மோர் தென் 500 அவுட்லெட்ஸ் இருக்குது. அது வந்து நார்த் சைடில் கொஞ்சம் குறைவு,
ஆ ஆ
ஈஸ்ட் வெஸ்டர்ன் சைடில் சென்ட்ரல் ரீஜனில் வந்து இதாகிட்டு. ஆனால் இப்போ என்னென்னா எக்ஸ்பேண்ட் ஆகி கொண்டு வருது. ஸோ என்னண்டா வந்து இன்னொரு அடுத்த ஒரு 3-4 மாதத்துல வந்து ஆல் ஐலாண்டு ஆல் அரௌண்ட் கண்ட்ரி வந்து சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்துடும்.
Right right
So super markets, car showrooms, அது இல்லாமல் பெட்ரோல் ஷெட்ஸ் எல்லாத்துலேயும் மாதிரி சார்ஜிங் பாயிண்ட்ஸ் போட்டுக்கொண்டு வராங்க. ஸோ அதனால் சார்ஜிங் பண்ணுறதை பற்றி யாரும் பயப்பட தேவையில்லை.
சரி சரி
போய்த்து நடு ரோட்டில் நிற்க வருமா, சார்ஜிங் முடிஞ்சு என்ன நடக்குது, அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இன்னொரு அடுத்த 6 மாதத்துல வந்து எல்லாத்துக்கும் இலகுவாக சார்ஜ் பண்ணக்கூடிய வசதிகள் ஏற்பாடுகள் வந்துடும்.
ரைட் ரைட். எத்தனை கியர் அதில் அப்படி இருக்கா?
இல்லை கியர் இல்லைன்னு இதில் வந்து இது வந்து ஃபுல் எலக்ட்ரிக்.
இது வந்து நீங்கள் சொன்ன மொட்டு தான், நீங்கள் சொன்ன மொட்டு தான். ரைட்.
இது வந்து ஒரு single motor, single drive motor.
ஆ Ah okay
So இதில் வந்து உங்களுக்கு வந்து நியூட்ரல் அண்ட் டிரைவ் ரிவர்ஸ் அது 3 மட்டும்தான், அவ்வளோதான்.
ஓகே இவ்வளோ தான். ஓகே ஓகே. ஓட்டோ தான் இது.
ஓ
சரி சரி. இதுக்கு வந்து அதுக்கு ஸ்பேஸ் இருக்கா? ஹைஸ் மாதிரி ஸ்பேஸ் இருக்கா?
இல்லை 90 லட்சத்துக்குள்ள வரும். இன்னும் சரியாக ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிடல. ஸோ அதனால் ஆஃப்டர் இம்போர்ட் பண்ண பிறகு தான் நாங்கள் electric, full electric, full electric.
வந்து முன் போனாட்டை பார்க்க போகிறோம். பாருங்க போனாட்டை பிடிக்குன்னு சொல்லி
So பண்ணேன்.
இன்ஜின் ரூம், இன்ஜின் கீழே இருக்கேன், கீழே இருக்கு.
ஸோ இது வந்து இல்லை இன்ஜின் ரூம் ஒன்று இல்லை இதில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்ட் வைப்பர் ஃப்ளூயிட், இது வந்து ரேடியேட்டர் கூலன், இது வந்து பிரேக் ஆயில். ஸோ மற்ற வெஹிக்கல் கம்மனாக இருக்கிறது வந்து இது மட்டும்தான் இது. ஸோ ரேடியேட்டர் என்னதுக்குன்னு கேட்டிங்கன்னா பெட்ரோல், இது எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு பேட்டரி கூல் பண்ணுறது, பேட்டரி கூலிங் சிஸ்டத்துக்காக வேண்டி ரேடியேட்டர் ஒன்று, கண்டென்சர் ஒன்று இருக்குது. அண்ட் மற்றெல்லாம் சேம்.
ഇതിൻ്റെ എൻജിൻ வந்து சீட்டு கீழேயே இருக்குது பாருங்க.
950 கிலோகிராம்ஸ் பேலோடு ஒன்று இருக்குது. உள்ளுக்கு ஃபுல்லாக பேட்டரி தான் இருக்குது.
சரி.
ஓகேண்ணா, இதுன்னா விலை என்ன?
இதுல விலை வந்து இப்போதைக்கு வந்து ஒரு சரியான விலை தீர்மானிக்கப்பட்டில்லை. ஏண்டா டேக்ஸ் ரேட்டோட இன்னும் இது போகாத சுட்டி. ஸோ ஆஃப்டர் இம்போர்ட் தான் நாங்கள் சரியான ப்ரைஸ் வந்து தர வரோம். இப்போதே எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் என்னண்டா வந்து 70ல இருந்து 90 லட்சத்துக்குள்ள வரும்.
ரைட்டு,
லீசிங் ஆப்ஷன்ஸ் வந்து இப்போதைக்கு நாங்கள் எந்த ஒரு கம்பெனியோடையும் தொடர்பு கொண்டு இல்லை ஃபோர் வீல் வெஹிக்கிளுக்கு. ஸோ அது வந்து லீசிங் ஆப்ஷன்ஸ் என்ன மாதிரின்னு வந்து அது தனிப்பட்ட கம்பெனி மூலம் அது மாறுபடும்.
சரி
என்ன ரேட்டில் போகுது, எவ்வளோ தர்றாங்கன்றது மாறுபடும்.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
ஒரு 4.5 மணி நேரம் சார்ஜ் போட்டீங்கன்னாலே 150 கிலோமீட்டர் ஓடலாம். மாகாணம் விட்டு மாகாணம், தேசம் விட்டு தேசம், நாடு விட்டு நாடு போறதுக்கு வந்து பணத்தை மிச்சம் பிடிக்கணும்னா இந்த காலத்துல எலக்ட்ரிக் பைக் மட்டும்தான். பெட்ரோல் அடிக்காம வந்து ஓடி திரியலாம் மோட்டர் சைக்கிள்னு சொன்னா இதுதான். விடிய காலம் எழுப்பினாலே 1000 ரூபா பெட்ரோலுக்கு வேணும், 1000 ரூபா பெட்ரோலுக்கு வேணும். புகை செக் பண்றதுக்கு ஒரு நாள் ஃபுல்லா லைன்ல நிக்கணும், அந்த பிரச்சனையும் இல்லை. பெட்ரோல் அடிக்காம மோட்டர் சைக்கிள் ஓடலாம். அதோட 50,000 கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பெட்டி செல்லுங்கள். 50,000 யாராவது கொடுத்தா வேணா விடுவானோ? 50 நாள் கஷ்டப்பட்டு உழைக்கணும். டிஸ்கவுண்டா நீங்க மோட்டர் சைக்கிள் வாங்கினா 50,000 தூக்கி கொடுக்குறோம். இல்லையா இருந்தா அந்த 50,000 கழிச்சு கொண்டு மோட்டர் சைக்கிளை நீங்க வேண்டி கொண்டு போகலாம். 50,000 கொடுக்குறோம். 50,000 வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த 50,000 பெற்று செல்லுங்கள். 30,000 வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த 30,000 ஏன்னா 30,000 ஆயிரம் கொடுத்தா வாங்க விடுவானோ? நாங்க இன்னைக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். High range ather bike, Ather electric bike, petrol அடிக்க தேவையில்லாத பைக் வித்து கொண்டிருக்குன்னா நீங்க பெட்ரோல் அடிக்காம ஓடி தெரியுங்க. புகை பரிசோதிக்க தேவையில்லை. புகை பரிசோதனைக்கு துண்டே தேவையில்லை. ஏன்னா புகையே வராது. எந்த எலக்ட்ரிக் பைக்ல புகையே வராது. பக்கத்து வீட்டு பொருட்களை நாங்கள் ஆசையா வாங்குவோம். ஆனா இது பக்கத்து நாட்டு பொருள், இந்தியன் பொருட்கள்ன்றதுல இந்தியாவில இருந்து வந்து இருக்கிறதுல பார்ட்ஸ் எல்லாம் ஈஸியா கிடைக்கும்.
ஓகே,
பார்ட்ஸ் நாங்களே பெற்று செல்வோம்.
மகேந்திரா நிறுவனத்தால் வந்து இரண்டு ஆட்டோக்கள், அதாவது எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் இது பார்த்தீங்கன்னா பாருங்க, எலக்ட்ரிக் ஆட்டோ அப்படின்னு சொல்லி இது வந்து கூடுதலாக பாரங்கள் இழுத்து ஓடுறதுக்கு நல்லா இருக்கும்.
சந்தியில இருந்து 200 மீட்டர் தொலைவில் பலாலி ரோட்ல வந்து இருக்கிற சர்ணியா மோட்டார்ஸ்ல 5 வருஷத்துக்கு வட்டி வாங்கி வாங்கி
இது பார்த்தீங்கன்னா 32 அரை, அதாவது 32,50,000 ரூபா இந்த ஆட்டோவுடைய விலை.
4 மணி நேரம் சார்ஜ் போட்டா போதும்.
இதில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 27,50,000 ரூபா.
சார்ஜ் போட்டா போதும், 107 கிலோமீட்டர் ஓடும்.
இரண்டுமே வந்து மகேந்திரா நிறுவனத்தினுடைய எலக்ட்ரிக் ஆட்டோக்கள்.
பெட்ரோல் அடிக்க தேவையில்லை, புகை பரிசோதிக்க தேவையில்லை, புகையே வராது, புகை பிரச்சனையே இல்லை, புகைக்கு லைன்ல காவல் நிற்க வேண்டிய தேவையும் இல்லை.
பாருங்க எப்படி சொல்லி பாருங்க,
பண்றதுக்கும் போகணும் வேண்டிய புகை பிரச்சனையால ஏன்னா புகையே வராது. பக்கத்து வீட்டுக்காரருக்கு தெரியாம வெளியில போற மாதிரி போய் வரலாம். சைக்கிள்ல வர்ற கூட சத்தம் கூட வராது. நீங்க ஓடி பார்த்து எடுக்கலாம். மோட்டர் சைக்கிள் வந்து நீங்க ஓடி பார்க்கலாம்.
மகேந்திரா இது வந்து 27 அரை பார்த்தீங்கன்னா 500 கிலோ வந்து தாங்கக்கூடியதாக இருக்குது.
காசு இல்லைன்னாலும் பரவாயில்லை. நிறுவனம் இலங்கையினுடைய முன்னணி நிறுவனமான எவல்யூஷன் மோட்டார் நிறுவனத்தில் இங்கு யாழ்ப்பாணம் திறக்கப்பட்டிருக்கிறது.
பாருங்க எப்படின்னு சொல்லி மகேந்திரா நிறுவனத்தினுடைய.
நீங்க வந்து வட்டி இங்க மோட்டார் சைக்கிள் வாங்கிட்டு போய் வட்டிக்கு 5 வருஷம் முரண்டி வேணும்னு சொன்னா ஆரியகுளம் சந்தையில இருந்து 200 மீட்டர் 200 மீட்டர் வடக்கு நோக்கி இருக்கிற பலாலி ரோட்ல சர்ணிகா மோட்டார்ஸ்ல வந்து வாங்கிக் கொள்ளலாம். நீங்க நம்பிக்கையா இதே ஓட்டோ இன்றைக்கு நாளைக்கு வாங்குவீங்களா இருந்தா பல லட்சம் ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கப்படும். இன்றைக்கு நாளைக்கு வாங்கினா பல லட்சம் ரூபாய் குறைச்சு கொடுக்கப்படும். இதே ஓட்டோ ஓட்டோ வாங்கும் சத்தம் கேட்கல, சத்தமும் கேட்கல, புகையும் வரையில, பெட்ரோலும் அடிக்கல. பெட்ரோல் அடிக்காத ஓட்டோ எங்கேயாவது வாங்க முடியுமோன்னா வாங்க முடியும். ஒரு குறைஞ்ச நேரம் சார்ஜ் போட்டா பல கிலோமீட்டர் தூரம் ஓடும். எலக்ட்ரிக் பைக் வந்து ஓடி பார்க்க யாரும் ஓடி பார்க்கலாம். எலக்ட்ரிக் பைக், லேடிஸ் பைக் வந்து.
வணக்கம் அண்ணா.
ஐயா, வணக்கம். இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ ஓடி பார்த்தோன்னா நல்ல சொஃப்டாக இருக்குது. மஹிந்திரா கம்பெனிகிட்ட 27 லட்சம் ரூபா முடியுது. இதுக்கு லீஸ் வசதியும் செய்திருவிடமாம். ஆனால் இது பெட்ரோல் பிரச்சனைக்கு இது நல்ல ஆட்டோ.
எலக்ட்ரிக் பைக் ஓடினா வானத்துல சிறகடிச்சு பறக்கிற மாதிரி இருக்கு. நான் ஓடி பார்த்துருக்கேன். நீங்க வந்து வாங்கலாம். வந்து பாத்தீங்கன்னா ரிவோல்ட் மோட்டர் சைக்கிள், ரிவோல்ட் motor cycle இது வந்து 4 மணி நேரம் ஃபுல்லா சார்ஜ் போட்டீங்கன்னு சொன்னா 110 கிலோமீட்டர் ஓடும். இந்த மோட்டர் சைக்கிள் 4 மணி நேரம் ஃபுல்லா சார்ஜ் போட்டீங்கன்னு சொன்னா 110 கிலோமீட்டர் ஓடும். 5 வருஷத்துக்கு பயப்பட தேவையில்லை. இல்லைன்னா பேட்டரிக்கு 5 வருஷம் வாரண்டி. ஏன்னா சத்தம் கேட்காது, இன்ஜின் சத்தமும் இல்லை, பெட்ரோல் எரியிற சத்தமும் இல்லை, புகையும் வராது. ஏதோ சொர்க்கத்துல பறக்கிற மாதிரி தான் இருக்கும். வேணும்னா ஓடி பாருங்க, நான் ஓடி பார்த்துருக்கேன். யாரும் ஓடி பார்க்கலாம். ஓடி பார்த்து காசு இல்லைன்னாலும் பரவாயில்ல, காசு இல்லைன்னா பரவாயில்ல, லீசிங்ல கொண்டு போகலாம். காசு இல்லைன்னா பரவாயில்ல, பெட்ரோல் அடிக்கவே தேவையில்லை, பெட்ரோல் அடிக்கவே தேவையில்லை, புகை வராது. 50,000 டிஸ்கவுண்ட், 50,000 போ டிஸ்கவுண்ட் எல்லாம் கழிச்சு 8,19,900 ரூபா, 900 ரூபா இருக்கும்.
ஓகே ப்ரோ, எப்படி இருந்துச்சு ஓடுற அனுபவம் எப்படி இருக்கு?
இந்த ரிவோல்ட் பைக் வந்து 8 லட்சத்தி
சரி சரி, ஓகே. வணக்கம் ப்ரோ, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். நிஜீவ் நிஜீவ் நிஜீவ்.
நார்மலாக நாங்கள் பைக் ஓடுறதுக்கும் இந்த எலக்ட்ரிக் பைக் ஓடுறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு உங்களுக்கு?
அது நார்மலாக எடுத்தோன்னே முடிஞ்சு போயிடும். சரி, எல்லாம் கியர், பிரேக் எல்லாம் ஃபுல்லாக கேன் தான், மேனுவல் இல்லை. அவங்க சொல்கிற மாதிரி பெட்ரோல் சேவ் ஆகும். எலக்ட்ரிக் ப்ரைஸ் 9 சொல்கிறாங்க.
அதான் சவுண்டே இல்லையாண்ணே?
சவுண்டு இல்லை, பறக்கிற மாதிரி இருக்கு.
ஓகேண்ணே. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா உங்களோட பஜாஜ் இ டிரைவ் வந்து அறிமுகப்படுத்திங்க.
இ டிரைவ் வந்து டாக்ஸி சர்வீஸ் உண்டு. அது வந்து பெட்ரோலால இல்ல, எலக்ட்ரிக் த்ரீ வீலர் உண்டு. சூழலுக்கு உகந்தது, அவ்வளவு சத்தமும் இல்லை.
இந்த இ டிரைவ் இதுல மூன்று பெண்களும் ஓட்டினோம். அதால நாங்கள் டேவிட் பீரிஸ் குரூப்பால பெண்களுக்கான த்ரீ வீலர் டிரைவர்ஸ் லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை தொடங்கி இருக்கிறோம். பெண்களுக்கு வந்து நாங்கள் காசு போட்டு முதல்ல லைசன்ஸ் எடுத்து கொடுத்து அவைகளுக்கு இதை ஓட்டி காசு உழைச்சு கம்பெனிக்கு தவணை முறைப்படி கட்டலாம். அந்த ப்ரோக்ராம் இப்பவே தொடங்கி இருக்கிறோம். அதால அவைகளுக்கு அப்ளை பண்ணலாம். டேவிட் பீரிஸ் வெப்சைட்ல, ஃபேஸ்புக் பேஜ்ல இருக்கு.
சரி,
ஸோ டீட்டெயில்ஸ் இதுல இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. நம்மளா வந்து இந்த ஈ டிரைவ் இருக்குல்ல, நம்மளா இந்த இது வந்து ஃபுல் சார்ஜ் ஆக ஒரு டைம் ஆகும். யாழ்ப்பாணத்துல இருந்து சார்ஜ் பண்ணலாம்.
யாழ்ப்பாணத்துல டேவிட் பீரிஸ் ஆபீஸ்லயும் ஒர்க் ஷாப்லயும் சார்ஜ் பண்ணலாம். அப்ப இது ஓட்டுற ஆட்களுக்கு ஒரு செலவும் இல்லை. ஏனென்றா பராமரிக்கிறதும் டேவிட் பீரிஸ் குரூப்பால, சார்ஜ் பண்றதும் டேவிட் பீரிஸ் குரூப்பால. அப்ப அவளுக்கு ஓட்டி சம்பாதிக்க மட்டும்தான் இருக்கு.
Right right, okay, super. Okay okay. நம்மளா வந்து ஒரு ஃபுல் சார்ஜ் ஆகினா அப்புறம் அது எவ்வளவு தூரம் ஓடும் அந்த ஃபுல் சார்ஜ்ல?
ஒரு 300 கிலோமீட்டர்ஸ்க்கு மேல ஓட்டலாம்.
ஆ
அப்ப அது பிரச்சனை வராது. ஒரு நாளும் நடுவுல நின்றது இல்லை.
ஆ நம்மளா வந்து இந்த இ டிரைவ்ல ஒரு 15 கிலோமீட்டர்னா அது எப்படி உங்களை தொடர்பு கொள்றது?
ஓ, டேவிட் பீரிஸ் ஆபீஸ்ல கால் பண்ணி, இல்லாட்டி இந்த ஃபிளையர்ல இருக்கிற டீடைல்ஸ் எடுத்தா கான்டாக்ட் நம்பர் இருக்கு.
ரைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஓட்டு பார்த்தீங்கன்னா
ஜெகனுக்கு 00777917935. இல்லாட்டி திரு ஜெம்சன் அவர்களுக்கு கால் பண்ணலாம், 0770381977.
ஓகே,
இல்லாட்டி இ டிரைவ் ஹாட்லைனுக்கு எடுக்கலாம், 077 806 8060க்கு கால் பண்ணி பதிவு செய்யலாம்.
சரி சரி, ஓகே, நன்றி.
இப்போதே பதிவு செய்யலாம்.
ஹலோ வணக்கம். இது இ டிரைவ். இ டிரைவ் என்ன இருக்குன்னா நாங்க கேர்ள்ஸை ப்ரொமோட் பண்றதுக்காக வச்சுக்கிறோம். கூட கஷ்டப்பட்ட கேர்ள்ஸ் இருப்பினா, ஹஸ்பண்ட் இல்லாத கேர்ள்ஸ் இருப்பினா, தனியா ரன் பண்ற கேர்ள்ஸ் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்காக இந்த வெஹிக்கிளை செய்யறோம். என்னன்னா அவைகளுக்கு ப்ரொமோட் பண்றதுக்காக. அவைகள் ஓடிச்சுனம்டா அவையெல்லாம் ஃப்ரீ. இப்போ கிட்டத்தட்ட நாங்க இப்போ நீங்க நார்மல் ஆட்டோ எடுத்து ஓடுறதுக்கும் இந்த வெஹிக்கிள் ஓடுறதுக்கும் கிட்டத்தட்ட ஃப்ரீன்னு தான் சொல்லலாம். என்ன இது சார்ஜ் போற பாயிண்ட் எல்லாம் எங்களோட இருக்குது. கேர்ள்ஸை ப்ரொமோட் பண்றது தான் வச்சுக்கிறோம். முக்கியமான விஷயம் எப்படின்னா நாங்கள் இது ஒரு ரன்னிங் வெஹிக்கிள், அதாவது நாங்க எப்படி வச்சுக்கிறோம்னா இதை நீங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு போறதுக்கு புக் பண்ணணும். இதுக்கான புக்கிங் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஜோகோ ஆப் உண்டு, ஜோகோ டிரைவர் இருக்குது, ஜோகோ ஆப் இருக்கு. ஜோகோ ஆப் நீங்க தான் சூஸ் பண்ணணும். ஜோகோ டிரைவர்ஸ் அது எங்களுக்கானது. நீங்க ஜோகோ ஆப்ல டெவலப் பண்ணீங்கன்னா உங்கள்ட்ட போய் நீங்க குறிச்சிட்டு இன்னொரு பாயிண்ட் போறதுக்கு உங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 100 ருபீஸ். இதே நீங்க நார்மல் ஆட்டோ பிடிச்சிட்டீங்கன்னா இங்க இந்த நார்மலா ஒரு 5 கிலோமீட்டர் போறேன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபா அப்படி எடுப்பாங்க. இதே நீங்க இது போனா உங்களுக்கு 500 ரூபா தான். இது ரிட்டர்ன் திருப்பி வாரத்துக்கு இந்த ஆட்டோக்கு அதே இதுல நீங்க வெயிட்டிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் எடுப்பாங்க. திருப்பி ரிட்டர்ன் வாரண்டா திருப்பி அதே 100 ரூபா படி இல்லை, ஒரு கிலோமீட்டருக்கு 70 ரூபா படி தான் இது தருவாங்க. இது நீங்க என்ன செய்யணும்னா ஜோகோ ஆப் இருக்குது, போன்ல இருக்குது, ஐபோன் ஒர்க் பண்ணாது. நீங்க சாம்சங் போன் வச்சிருந்தீங்கன்னா அதுல ஆன் பண்ணி போட்டு ஜோகோல நீங்க ஆன் பண்ணீங்கன்னா பக்கத்துல இருக்கிற டிரைவர்ஸ் உங்களுக்கு குயிக்கா வந்து ஏற்றி கொண்டு போவாங்க. சேஃபான டிரைவிங். அவையில போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் உங்கள்கிட்ட இருக்கு. So don't worry.
இதை கேர்ள்ஸ் பாய்ஸுக்கு நைட்டு நாங்கள் பகல் கொஞ்சம் லிமிடெட் டைம்ல தான் இதை யூஸ் பண்ணுறாங்க. அந்த டைம்ல நீங்கள் வடிவா யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இது e drive electric vehicle. Okay, thank you.
பார்த்தீங்கன்னா இலங்கையில் வந்து நீங்கள் பெரிய பைக் வாங்க வேண்டாம். முதலாவது உள்ளது டிவிஎஸ் ரைடர். இதை பற்றி நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இதுண்ட இப்போத்த விலை என்ன?
இப்பத்திர விலை அதே ப்ரைஸ் தான் 769.
ஆ
இது வந்து 844, 75,000 டிஸ்கவுண்டோட தான் இப்போ செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
769 முடியுது. மறுபடி நீ முதல்ல போட்ட வீடியோவில் எல்லாமே சொல்லியிருப்பேன்.
ஓ, இது ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லிக்கோம்.
அதே எல்லா ஸ்பெசிஃபிகேஷனும் அதே தான்.
ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் இந்த என்ட்ரோக் இருக்குது.
இது
இது என்ன பிரச்சனை இப்போ?
ரெண்டு வந்து 899, 60,000 இதுக்கு டிஸ்கவுண்ட் வரும்.
ரைட்
839 இந்த வண்டியோட இப்போ.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா புத்தம் புதுசாக வந்து டிவிஎஸ் இந்த எலக்ட்ரிக் பைக், அதாவது ஐ கியூப் வந்திருக்கு.
ஓகே, இது வந்து ஃபுல்லாகவே எலக்ட்ரிக் தான், பேட்டரி மாடல். இருக்கிறதுலே லேட்டஸ்ட் மாடல் வந்து டிவிஎஸ்ல வந்து எலக்ட்ரிக்லேயே லேட்டஸ்ட் மாடல் வந்து இதுதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்பிளே வந்து பெரிய டிஸ்பிளே, ஃபுல்லாக கலர் டிஸ்பிளே, எல்இடி தான். சரியா? எல்இடி டிஸ்பிளே, கலர் டிஸ்பிளே. இதுதான் அந்த டிஸ்பிளே. இது இந்த டிஸ்பிளே வந்து நாங்கள் வந்து ஜாய்ஸ்டிக் கண்ட்ரோல், இது டச் இல்லை. இதை பாருங்க, இந்த ஜாய்ஸ்டிக் இருக்குது. இந்த ஜாய்ஸ்டிக் கண்ட்ரோலில் செய்யலாம் ஃபுல்லாகவே.
ஆ ஓகே ஓகே.
உங்களுக்கு எதுனாலும் ஜென்ரல் செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டேட், டிஸ்பிளே, சவுண்ட் இதுகள் இருக்குது. ப்ளூடூத் இருக்குது, இதில் ப்ளூடூத் கனெக்ட் பண்ணலாம். வேறு டிவைஸ் இது இருக்குது. வெஹிக்கலில் பார்த்தீங்கன்னா மை வெஹிக்கலில் உங்களோட வெஹிக்கல்ட சர்வீஸ் என்ன மாதிரி, வெஹிக்கல் எரர் எதுவும் வந்தால் அது காட்டும்.
எரர்கள்
டிஜிட்டல் டாக்குமெண்ட்னா உங்களோட லைசன்ஸ், இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு இதுலேயே காட்டிக்கொள்ளலாம்.
இதுலேயே காட்டிக்கொள்ளலாம். ரைட் ரைட் ரைட்.
அதாவது நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்களா இருந்தால் இதில் காட்டிக்கொள்ளலாம்.
சரி சரி. ஆ
டிபிஎம்எஸ் இருக்குது. மற்றது ப்ரைவசி, இது வந்து நார்மலாக கனெக்டிவிட்டி, இண்டிகோ, இந்த ரெண்டும் இருக்குது.
சரி சரி.
சரியா? அது இல்லாமல் இது வந்து ரெண்டு மோட் வரும். இது எக்கோ மோட்ல இருக்குது.
ஆ ஆ
நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்கள் எதுவுமே செய்யறதில்லை, இது நார்மலாக ரேஸ் பண்ணால் போதும். இது ரொம்ப சத்தம் கூட வராது.
ஆ right right.
இப்போ Echo மோட்ல 55க்கு மேலே போகாது. என்ன செஞ்சாலும் 55 மேலே போகாது.
ஆ okay okay.
சரியா?
ஆ
இதே நீங்கள் பவர் மோட் மாற்றினீங்கன்னா இருந்தால், இது இப்போ பவர் மோட் மாறிட்டு, பவர் மோட் மாற்றினா 88 வரைக்கும் போகும்.
ஆ ஆ right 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 right
சரியா? 88 தான் லாஸ்ட் டாப் ஸ்பீட் வரும். அதில் இதில் பார்த்தீங்கன்னா 71% பேட்டரி இருக்குது.
right right
power மோட்டில் போனீங்கன்னா 54 கிலோமீட்டர் தான் போகலாம்.
right. ஆ ஆ
சரியா? எக்கோ மோட்டில் பார்த்தீங்கன்னா 71 பேட்டரி பர்சன்டேஜ் இருக்குது, 75 கிலோமீட்டர் ஓடலாம்.
சரி சரி
சரியா? இதில் நார்மலாக எவரேஜ் கிலோமீட்டர்லாம் காட்டும். இந்த எவரேஜில் 75 கிலோமீட்டர் காட்டு தானே. இதை விட நீங்கள் ஒரு 50க்குள்ளேயே போனால் இதை விட குறையும் போகலாம்.
சரி சரி.
அப்படி இது மாதிரி. மற்றது இது ஃபுல்லாகவே ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது இது பண்ணுறதுக்கு.
ரைட் ரைட்.
மற்றது இதில் பார்த்தீங்கன்னா சிக்னல் லைட் எல்லாம் ஒன்று தான்.
நார்மலாக வந்து ஒரு ஃபுல் சார்ஜில் வந்து எவ்வளோ தூரம் போகலாம்?
100 கிலோமீட்டர் இது வந்து 100 kilometre 3 hours charge பண்ணால் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
100 kilometre. 3 hours full charge ஆகும். ஓகே.
3 ஹவர்ஸில் ஃபுல் சார்ஜ் ஆகும்.
பட்டிக்கெல்லாம் வாரண்டி இருக்கா?
பேட்டரி இதில் மோட்டர் யூனிட் இந்த மூணுக்குமே 5 இயர்ஸ் வாரண்டி.
Okay okay.
5 வருஷத்துக்கு எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் உங்களுக்கு நீங்கள் செய்ய தேவையில்லை, எல்லாமே நாங்களே செஞ்சோம்.
இதில் வந்து என்னென்ன கலரில் வருது இப்போ?
இந்த ப்ளூவும் கிரேயும் இருக்குது. இந்த மோட்டர் ப்ளூவும் கிரேயும் வரும்.
நம்மள இந்த பிரைஸ் என்னண்ணா இப்போ?
இது வந்து 1099, 1 லட்சம் டிஸ்கவுண்ட் இருக்குது. 999 செய்யலாம்.
லீசிங்லாம் இருக்கு தானே? லீசிங்.
லீசிங்கும் இருக்குது, லீசிங்கும் செய்யலாம்.
சரி, ஓகேண்ணா, நன்றி அண்ணா.